இப்போது போல குளிர்சாதன பெட்டி இல்லாத காலம் அது. கடல்ல ரொம்ப தூரம் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தா அங்க அற்புதமான அரிய வகை மீன் நிறைய இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்ட மீனவர்கள் பல மணி நேரம் படகுல பயணம் பண்ணி நடுக்கடலுக்கு சென்று மிக அதிகமான மீன்களை பிடிச்சிட்டு வந்தன. பல நாட்கள் தங்கியிருந்து அதிகமான மீன்களை பிடிச்சி கரைக்கு கொண்டு வந்து பார்த்தா அதுல ஒரு பிரச்சனை. நிறைய மீன்கள் இறந்து உலர்ந்து நாத்தம் முடிச்சு போய் இருந்தது. அதனால அடுத்த முறை படகுல செயற்கை நீர்த்தேக்கம் உண்டாக்கி பிடிச்ச மீன்களை அதுல போட்டு கரைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த முறையில ஒரு சின்ன வெற்றி கிடைச்சாலும் அதுலயும் ஒரு பிரச்சனை. மீன் சாகல, ஆனா கரைக்கு கொண்டு வந்து பார்க்கும்போது மீன்கள்லாம் சோர்ந்து போய் இருந்ததுனால அந்த மீனுக்கு உண்டான ருசி இல்லாததுனால விற்பனை கொஞ்சம் மந்தமா போச்சு. நிறைய கடல் நீர்ல நீந்தி கொண்டிருந்த மீன்களுக்கு நாலு பக்கம் எல்லை உள்ள சின்ன நீர் தொக்க தொட்டியில உயிர் வாழ்றது மிகப்பெரிய அலுப்பை ஏற்படுத்தினதுனால அந்த மீனெல்லாம் சோர்வா இருந்ததுனாலதான் இந்த டேஸ்ட் இல்லாத தன்மை அப்படின்னு கண்டுபிடிச்ச ஒரு புத்திசாலி மீனவன் ஒரு வழியை கண்டுபிடிச்சான். மீன்கள் அடைக்கப்பட்டிருந்த அந்த நீர்த்தேக்க தொட்டிக்குள்ள ஒரு குட்டி சுறா மீனை போட்டு வைக்க, அப்புறம் என்ன, சுறா மீன்கிட்ட இருந்து உயிர் பிழைக்கணும்னு மற்ற மீன்கள் எப்பவும் சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படி ஆயினும் சுறாவுனுடைய வாயில உணவாயிடக்கூடாது, நாம வாழணும் அப்படின்னு நினைச்சு ஓட்டமா சுறுசுறுப்பா ஓடிட்டு இருந்ததுனால கரைக்கு கொண்டு வரும்போது அதனுடைய சுவை குறையவே இல்லை. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான். நாம விரும்பின எல்லாம் நம்முடைய படுக்கைக்கு பக்கத்திலேயே வந்துட்டா நாம சீக்கிரமா செத்து போயிடுவோம். நம்ம ரத்த ஓட்டம் நின்றோம், நம் உடம்புல பல உறுப்புகள் இயங்காம செயலிழந்து போயிடும். நடந்தே பழக்கப்பட்ட ஒருத்தனை நாய் துரத்துனா அவன் எப்படி ஓடுவான்? சரி, நாயை விடுங்க, ஒரு புலி துரத்தும் போது அவனுடைய காலில் முள்ளோ அல்லது ஆணியோ குத்துனா அதை பற்றி கவலைப்படாம வேகமா ஓடுவான். புலி துரத்தும் போது எதிரில் ஒரு சுவர் இருந்ததுன்னா அதுல ஏணி இல்லாட்டா கூட ஏறி குதிச்சிருவான். சின்ன பிரச்சனை நாய், பெரிய பிரச்சனை புலி. பெரிய பிரச்சனை துரத்தும் போது நம்மையும் மீறி நமக்கு ஒரு பலன் வரும். பசி அப்படிங்கிற பிரச்சனை ஒன்று வந்தபோதுதான் மனிதன் உணவு என்ற ஒன்றை கண்டுபிடித்தான். மிருகங்கள் தன்னை தாக்க வரும்போதுதான் வேட்டைக்கான கருவிகளை உருவாக்கினான். வெயில் மழை என்ற பிரச்சனைக்குத்தான் வீடு ஒன் என்ற ஒன்றை உண்டாக்கினான். பிரச்சனை வராம வாழ முடிஞ்சவரை முயற்சி பண்ணணும். மீறி பிரச்சனை வந்ததுன்னா வர்றது வரட்டும் அப்படின்னு ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்ற மனதிடத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு இயற்கையும் இறைவனும் விடமாட்டார். சோதனையை தாங்கவும் அதற்கு தப்பவும் நல்ல வழியை தருவார். வாழ்த்துக்கள் நண்பர்களே, இனி எல்லாம் சுகமே.